அவனும் அவளும் தனி அறையில் சிறுகதை. ஆனந்த் வேண்டாம் என்றுதான் சொன்னான். ஆனால் அவன் நண்பன் அரவிந்த் எதையும் காது கொடுத்து கேட்கவில்லை. அவனை வேகமாக பிடித்து அந்த அறையில் தள்ளி கதவை பூட்டினான். அந்த சிறிய அறையில் இருந்த நாற்காலியில் அவள் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஆனந்திற்கு அந்த அறைக்குள் நுழையவே தயக்கமாக இருந்தது. அரவிந்த் மேல் எரிச்சலும் கோபமும் வந்தது. எதுவும் பேசாமல் மெல்ல நடந்து சோஃபாவில் அமர்ந்தான். அவளது பளிங்கு கண்களை நேருக்கு நேர் பார்க்கும் தைரியம் அவனுக்கு வரவில்லை. எச்சில் விழுங்கினான். அந்த ஏசி அறையிலும் அவனுக்கு வியர்த்து கொட்டியது. நிமிடங்கள் கரைந்து கொண்டிருந்தது. அவள் மெல்ல எழுந்து நடந்து அவனை நோக்கி வந்தாள். அவனுக்கு நிலம் கால்களின் கீழிருந்து நழுவுவது போல் தோன்றியது. அவன் அமர்ந்திருந்த சோஃபாவில் வந்து அவளும் அமர்ந்தாள். மெல்ல அவன் மடியில் தலை சாய்த்தாள். ஒரு நொடி அவனுக்கு மயக்கமே வருவது போல இருந்தது. தன்னை சுதாரித்து கொண்டான். அவன் உள்ளம் உண்மை அன்பில் கரையத் தொடங்கியது. மெதுவாக அவள் தலையை வருடத் தொடங்கினான். அவன் மனதுக்குள் மகிழ்ச்சி குடிபுகுந்தது. அச்சம் அகன்றது. இதழ்களில் புன்னகை தவழ்ந்தது. அறைக்குள் நடப்பதை உள்ளே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா வழியாக வெளியில் அமர்ந்தபடி பார்த்து கொண்டிருந்தான் அவன் நண்பன் அரவிந்த். அவனது முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. எதையோ சாதித்த மகிழ்ச்சி அவன் முகத்தில் தெரிந்தது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்க தன் நண்பர்களை அழைச்சான். என்னாச்சுடா என்று நண்பர்கள் அவனிடம் கேட்டனர். டேய் மச்சான், ஒரு வழியா நம்ம ஆனந்துக்கு நாய் பயம் போயிடுச்சுடா என்று கூறியபடி அறையின் கதவை திறந்தான். அப்போது பொமரேனியன் நாய்க்குட்டியின் லொல்லொல் சத்தம் அச்சப்படுத்தாமல் ஆனந்தை ஆனந்தப்படுத்தியது. தன் மருத்துவம் வெற்றியடைந்த திருப்தியில் உற்சாகமாய் அந்த காட்சியை கண்டு மகிழ்ந்தான் அவனது நண்பனும் அந்த நகரத்தின் பிரபல மனநல மருத்துவருமான டாக்டர் அரவிந்த். இதுபோல புத்தம் புதிய கதைகளுக்கும் நேர்மறை எண்ணங்களுக்கும் என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் தமிழ் நகை சேனலோடு. நன்றி. Like, share and subscribe Tamil Nagai channel.